அல்லாஹ்வுக்கு நீ எந்த ஸ்தானம் கொடுக்கிற? அல்லாஹ்வுக்கு முதலிடம் கொடுக்கிறியா? அல்லாஹ்வுக்கு முன்னால வேற எதையும் முற்படுத்துறது இல்லை. அல்லாஹ்வின் கட்டளை வரும்போது அதை மட்டும் எடுத்து மற்றதெல்லாம் அதை தூக்கி விட்டுட்ட. உன் மனசுல பொஞ்சாரி மேல பிரியம் இருக்குது, புள்ள மேல பிரியம் இருக்குது, வாப்பா மேல உம்மா மேல பிரியம் இருக்குது. அதுக்கு மேல அல்லாஹ் இருக்கிறானா உன்னையும் எல்லாத்தையும் விட மேல அல்லாஹ் வச்சு பார்க்கிறான் என்று. நீ அவனை எங்க வச்சிருக்கிறியோ அவன் உன்னை வச்சிருக்கான். அல்லாஹ் நீ கீழே வச்சிருக்கிற, பள்ளிவாசலுக்கு வர்ற வர்ற வழியில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இங்க வாங்குங்கிற, இங்க வந்த திசை அப்படியே திரும்பி எதிர் திசைக்கு போற, ஏன் அவர் கூப்பிட்டாருன்னு போற, அந்த இடத்துல தான் அல்லாஹ் உன்னை வச்சு பார்ப்பான். நீ அவனை எப்படி முக்கியத்துவம் கொடுப்பாயோ அவன் உனக்கு முக்கியத்துவம் கொடுப்பான். அப்ப அப்தியத்துனா என்னன்னா, இன்னல் அப்த லா யஹ்தவு ஹுத்வத்தன் ஹிலாஃபன் லிமர்லாத்தில்லாஹ். அப்துனா என்ன? அடியான் ஒரு எட்டை எடுத்து வைத்தால் அந்த எட்டு அல்லாவின் திருப்தி இல்லாமல் இருக்குமையானால் அந்த எட்டை அவன் எடுத்து வைக்க மாட்டான். அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டும், அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், அவன் செய்யும் ஒவ்வொரு செயலும், அவன் சிந்திக்கும் ஒவ்வொரு சிந்தனையும் அல்லாவின் திருப்தியும் பொருத்தமும் மாத்திரமே இருக்கும். அவன் பொருத்தம் இல்லை, அவன் திருப்தி இல்லை, அந்த இடத்தில் இந்த அடியான் நிற்க மாட்டான். அவனே அப்துயத்துடையவன். அப்தியத்து என்பது ஒரு தனி வாழ்க்கை, அது உயர்ந்த தரஜா. அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வர வேண்டும், நான் இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறேன்.